நம்ம எல்லோரும் இந்த மாதிரி பால் காய்ச்சி வச்சுருப்போங்க. இந்த பால் காய்ச்சி வச்சு நல்லா சூடு ஆறுனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னாலே அதில் வந்து நல்லா ஆடை விழுந்து போய் இருக்குங்க. இந்த ஆடையை தாங்க நம்ம இப்போ வந்து ஃபேஸ் பேக்காக போட போகிறோம். நான் இப்போ கையிலையாக போட்டு காமிக்கிறேங்க. இப்போ இதுக்குன்னு நம்ம வந்து அதிகமாக காசுலாம் செலவழிக்க வேண்டாங்க. இப்போ இந்த வெயில் காலத்துக்குலாம் பார்த்திங்களா நிறைய பேருக்கு சருமம்லாம் ரொம்பவே ஸ்கின்னெல்லாம் பார்த்திங்களா ரொம்ப ஒரு மாதிரிக்கு ஆயிருங்க. அதுக்கு நம்ம வீட்டிலையே இந்த மாதிரிக்கு நம்ம எப்போதுமே பால் காய்க்கிறதுல அதில் கொஞ்சமாக ஆடை விழுந்திருக்கும். அந்த ஆடையை இப்படி எடுத்து நம்ம ஸ்கின்னில் இப்படி போட்டு வந்தோம்னாக்கி நம்ம ஸ்கின் வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அந்த வெயிலுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க நம்மளுக்கு வந்து. இதுக்குன்னு நம்ம அதிகமாக காசு கொடுத்து பார்லர் போய் செலவழிக்கணுங்க அவசியமே இல்லைங்க. சூப்பராக இந்த மாதிரிக்கு நம்ம ஸ்கின் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இப்போ கையில் போட்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த கைக்கும் போட்ட கைக்கும் போடாத கைக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்களாலே நீங்களே தெரியுங்க உங்களுக்கு. நம்ம வீட்டிலேயே இந்த மாதிரிக்கு வேஸ்ட்டு நம்ம தூக்கி போட வேண்டாம். இந்த மாதிரிக்கு ஆடையை எடுத்து நம்ம இந்த மாதிரி ஃபேஸ் பேக்காக போட்டுக்கிட்டால் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. காசு மிச்சம். இதனால் பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ டிஃப்ரெண்ட் எப்படி இருக்குது. இந்த டிப்பு பிடிச்சிருந்தா ஒரு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பாக்கெட் பார்த்தீங்களா நேத்லின் பால்ஸ் சொல்லுவாங்க. எங்கள் சைடு பார்த்தீங்களாக்கி இதை வந்து பாச்சா வில்லன்ட்டே சொல்லுவாங்கங்க. இந்த பாச்சா உருண்டை பார்த்தீங்களாக்கி பாச்சா வந்து தெரிச்சு போய் ஓடிருங்க இந்த வாசனைக்கு. அதனாலேயே இதுக்கு வந்து பாச்சா வில்லன்னு பேர் வச்சாங்கங்க. இப்போ இதில் பார்த்தீங்களாக்கி இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 28 ரூபாய் தாங்க. நிறையவே இருக்குங்க. இதில் வந்து நம்மளுக்கு ரொம்பவே நல்லா லாபம் தாங்க நம்மளுக்கு வந்து. இப்போ இதை வந்து ஒரு 3 வில்ல நான் இதில் வந்து எடுத்துக்கிறதேங்க. இப்போ ஒரு பேப்பர் வச்சு நல்லா இதை வந்து ஏதோ ஒரு கல் வச்சு ஏதோ இப்படி வந்து நல்லா அப்படியே பவுட்ராக பண்ணிக்கலாங்க. நம்ம வந்து இந்த மணிக்கு ஒரு பேப்பர் போட்டு பவுட்ரு பண்ணிக்கிட்டோம்னாக்கி நம்மளுக்கு வந்து எங்கெங்கெல்லாம் கரப்பான்பூச்சி தொல்லைகள் அதிகமாக இருக்கோ அங்கங்கெல்லாம் வைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இப்போ ஒரு நல்லா ஒரு காட்டன் கிளாத் எடுத்துருக்கேங்க. அந்த காட்டன் கிளாத்லேயே கொஞ்சமாக வெங்காயத்தோல் பூண்டு தோல் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தோல் பூண்டு தோலும் நல்லா ஒரு கரப்பான்பூச்சி தொல்லைக்கு வந்து பல்லி தொல்லைக்கு வந்து நல்லாவே ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ அதுக்கு உள்ளேயா நம்ம இந்த பாச்சாவில் பொடி பண்ணி வச்சுருக்கோம்ல அதையுமே நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த மூணையும் சேர்த்து ஒரு மூட்டையாக கட்டி வச்சுக்கலாங்க. இப்போ இதை கட்டி வச்சுட்டு நம்ம எங்கே வைக்க போகிறோம்னா நம்ம வீட்டில் ஜன்னலில் பார்த்தீங்கன்னாக்கி அதிகமாக நடமாடிக்கிட்டே இருக்குங்க. நம்மளுக்கு வந்து நம்ம வீட்டு ஜன்னலில் இந்த மணிக்கு நம்ம விட்டு கெட்டி தொங்க விட்டுட்டோம்னாக்கி அந்த வாசனைக்கு பார்த்திங்கன்னா காற்று மூலமாக அப்பப்போ அந்த கொஞ்சம் கூட அந்த கரப்பாம்பூச்சி தொல்லைங்கிறது நம்மளுக்கு வந்து இருக்கவே இருக்காதுங்க. பல்லி தொல்லைகளும் அந்த ஜன்னல் வழியாக வந்துக்கிட்டே இருக்கும். அந்த வாசனைக்கு பார்த்திங்கன்னா பல்லி தொல்லைகளும் நமக்கு வந்து வரவே வராதுங்க. இப்போ நான் இந்த மாதிரி வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம பார்த்திங்கன்னா கிச்சன்லேயும் பார்த்திங்கன்னா கீழெல்லாம் அந்த அடுப்புக்கு பக்கத்தில் பார்த்திங்களாக்கி இந்த கேஸ் ஸ்டவ்லலாம் நம்மளுக்கு வந்து ரொம்பவே பல்லி தொல்லைகள் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குங்க. அதுக்கு நான் இப்போ இந்த மாதிரி வெங்காயம் தாங்க எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி அந்த பாச்சா விலையை தாங்க பொடி பண்ணினதை அதில் டிக் பண்ணி இப்படி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இதை கொண்டு போய் அடுப்புக்கு கீழேயா இப்படி இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ் கீழேயா நான் அந்த மாதிரி வச்சுருக்கேங்க.
இதுக்கும் பார்த்திங்களா இந்த வாசனைக்கு நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கூட அந்த பல்லி தொல்லைகள் வந்து வரவே வராதுங்க. சின்ன குழந்தைங்கள் இருந்தாங்க பார்த்து சொல்லுங்கங்க இந்த மாதிரிக்கு. இப்போ இதையுமே இன்னொரு பாகத்தையும் நம்ம கட் பண்ணியிருந்தோம்லாங்க, இதையும் நம்ம ஜன்னலில் ஓரமாக இதையும் வச்சு விட்டுறலாங்க. பல்லி தொல்லைகள் இருக்கவே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்புங்க. நம்ம எங்கேயா ஃபங்க்ஷன் போகிறோன்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து நெய் பாலிஷ் போடணும் அப்படின்னு நினைப்போங்க. ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்களா கடைசியாக நெய் பாலிஷ் போட்டு போகலாம் அப்படின்னு நினைப்போங்க. அந்த நெய் பாலிஷ் பார்த்தீங்களா போட்டுட்டு நம்ம வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே காய வைப்போங்க. நம்ம வந்து ஃபேன் காற்றுலையா காய வைப்போம். ஃபங்க்ஷனுக்கு டைம் ஆகிட்டே இருக்கும். அந்த டைமத்தில் பார்த்தீங்களாக்கி நான் சொல்கிற இந்த டிப்பை யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்குங்க. இப்போ நெய் பாலிஷ்லாம் நம்ம விரலுக்கெல்லாம் போட்டதுக்கு அப்புறமா இந்த மணிக்கு ஒரு தட்டிலே தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை செகண்ட்னாலே போதுங்க. நம்ம வந்து தண்ணியில் அப்படி டிக் பண்ணி எடுத்துட்டோம்னாலே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாதுங்க. இதுக்கு நம்ம ஃபேன் காற்றுலலாம் நின்று மணிக்கணக்காக நம்ம வந்து காய வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி தண்ணியில் டிக் பண்ணி எடுத்தாச்சுனாலே போதும், நம்மளுக்கு கொஞ்சம் கூட அது வந்து ஒட்டவே ஒட்டாது. இந்த மாதிரிக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்குங்க. நம்ம சேரீலெல்லாம் பட்டுருமோ அப்படின்னு நினச்சிட்டு நம்ம வந்து பார்த்து பார்த்து போட்டு நம்ம அதை காய வச்சுக்கிட்டு இருப்போம். இனிமேல் அந்த கவலையே இல்லை. இந்த மாதிரிக்கு ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா மறக்காம லைக். அடிக்கிற வெயிலுக்கு சாப்பாடு பார்த்தீங்களாக்கி நம்மளுக்கு வந்து காலையில் வடிக்கிற சாப்பாடு மதியத்துக்குள்ளே பார்த்தீங்களாக்கி அப்படியே அது சாப்பாடு எல்லாமே ரொம்ப நொந்து ஒரு மாதிரிக்கு ஆயிருங்க ரைஸ் வந்து. இப்போ பார்த்தீங்களாக்கி நம்ம வந்து தண்ணி வந்து நல்லா சூடாக கொதிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுங்க. அந்த டயத்தில் நம்ம அரிசி போட்டு வடித்து பாருங்கள், சாப்பாடு வந்து கெட்டு போகாதுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப நேரத்துக்கு நம்மளுக்கு வந்து ஈவினிங் டைம் வரைக்குமே சாப்பாடு வந்து இந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்புங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கங்க.